அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உஜூத் உள்ளமை. எது தன்னில் தானே தானாக இருக்கின்றதோ அதுவே உள்ளமை. அம்மா வந்தாள் என முழுமையாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனையே திரும்ப திரும்ப கூறி வரும்போது அம்மா வந்தாள் எனும் வாக்கியத்தை முழுமையாக விளங்கிக் கொள்கிறோம். அதனை முழுமையாக சொல்லி சொல்லி வந்த பின்னர் அதனை ஒவ்வொரு வார்த்தையாக பிரித்து பிரித்து கூறி பின்னர் அதனை முழுமையாக விளங்கிக் கொள்ளலாம். இதுபோன்றே ஹக்கை பரிபூரணமாக முழுமையாக முதலில் விளங்கி பின்னர் அதனை தனித்தனியாக விளங்கி கொண்டால் பரிபூரணத்தை பரிபூரணமாய் மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள ஏதுவாகும். ஒருமுறை எங்கள் தந்தை நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மகானந்த பாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு எங்கள் தந்தை நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன ஃபில் அரிசி வஹுவ ஃபில் பாபி, நாமோ அரிசில் உள்ளோம், அவர்களோ வாசலில் உள்ளார்கள் என்றருளினார்கள். அதாவது ஷரியத்தை பரிபூர்ணப்படுத்துவதனால் பேணுவதால் ஏற்படும் சிறப்பு இதுதான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.